அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி காலையிலலாம் நல்லா இருந்துச்சுங்க. காலையில் கொஞ்சம் நல்லா வெயில் வந்துச்சு, அப்படி கிளைமேட் மாறிடுச்சு. எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க இன்னைக்கு. இவ தான் கொஞ்சம் டல்லாக இருக்கா. சரின்னு சொல்லி போட்டு இவளுக்கு ஒரு மெரிக்கன் போட்டு விட்ருக்கேன். இவனுங்களோட ராவடி தாங்க முடியலைங்க, உள்ளாரையே வர விட மாட்டேங்கிறா. புது கோழி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாம் இது மட்டும் தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அது கிண்ணி கோழி முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த கருப்பு ஒரே ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, பெரிய கருப்பு. குளிர் இன்னைக்கு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது, ரொம்ப சில்னஸாக இருக்குது. எல்லாம் அப்படி மணி என்ன இப்போ தான் மணி 3 ஆகுது. பக்காவாக உள்ளார வந்து செட்டில் ஆகிட்டாங்க இன்னைக்கு. இது கிண்ணி கோழி மட்டும் தான் இடம் குடக்கு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, அதுவும் இப்போ வந்துடுச்சு. பிடிச்சி உள்ளார துரத்தி விட்டேன். சரி எல்லாத்தையும் சாத்திடலான்ட்டு. ஸோ இது ஒரே ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு. நாளைக்கு எதுவும் நிறைய மற்ற முட்டையெல்லாம் பொரியுமா என்னன்னு தெரியல. பொரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நாளைக்கு அது மற்ற குஞ்செல்லாம் பார்த்துட்டு அதை வீடியோவில் போடலாம். கொஞ்சம் பயமாக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. அது இவ்வளோ பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. ரெடி பண்ணிடலாம் எப்படியும். கொஞ்சம் வெயில் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தானாகவே ரெடி ஆயிரும். இந்த அதுக்கு வந்தது முதல்ல கழிச்சல், அதுலேருந்து அப்படியே ஒவ்வொன்றா மாறி மாறி வரும். அது கரெக்டாக நம்ம டேப்லெட் போட்டு மெயின்டைன் பண்ணோம்னா அது அழகாக நீட்டாக எல்லாம் ரெடி ஆயிரும். கொஞ்சம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா சரியாக இருக்கும். போங்கண்ணா, உள்ளே போகலாம், உள்ளே போங்க, உள்ளே போங்க. ஸோ மிளகுலாம் நல்லா முத்திக்கிச்சு. இனி அடுத்தது இந்த மாதம் அறுத்துருவாங்க. இந்த மாதம்லாம் ஃபுல்லாக எல்லாம் பிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த எருவு கொண்டு வந்து இங்கே போட்டுட்ருக்கோம் இப்போ. ஸோ இங்கே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு மீறி போட்டோம்னா ஓவர் ஃப்ளோ ஆகி பிச்சு கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போக வரக்க வழியே இருக்காது. அதனால் இடத்த கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் இங்கிட்டு போடலான்ட்டு. இவ்வளோ பார்க்க பார்க்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. எத்தனை வருஷமாக தெரியுமா இருக்குங்க, கிட்டத்தட்ட எப்படியும் இருக்கும் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். கொஞ்சம் அது அப்படி குறுகி நிற்கிறப்போ ஒரு பயமாக தான் இருக்குது நம்மளுக்கு. இருந்தாலும் பழைய ஃபார்முக்கு எப்படியும் வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பக்கத்தில் போனாலும் துரத்தி விட்றா.
அதே மாதிரி இது குஞ்சு பறிக்கிறது, மற்ற முட்டையெல்லாம் நல்லபடியாக வரணும். ஆணை முன்னேற்றம். அது எப்படி ஒரு முட்டை மட்டும் எர்லியராக வந்துச்சுன்னு தெரியல. வந்துடும். ஸோ இந்த கருவேப்பிலை அப்படியே இருக்குது, எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. தலை மட்டும் புது புது தலை வருது, ஆனால் வந்து எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இல்லை, என்ன அளவுக்கு குளிர் அடிக்குதுன்ட்டு அப்படியே நடுங்கிட்டே படுத்து கிடக்குறா பாவம். பயங்கர குளிராக இருக்குது இன்றைக்கி. இதனால் இந்த ஜாதிக்காய் பெட்டியை போட்டு துணி போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் குளிர் அதுக்கு இதமாக இருக்கும், அதனால் இதில் வச்சாச்சு. ரொம்ப குளிருது, நடுங்குது, இப்படி நடுங்குது. இது ப்ராப்ளமா? உடம்பு சரியில்லையா? இவனுக்கு ஒரு மெருக்கின் போட்டலாமாடா?
ம்.
எடுத்துட்டு வா.
அந்த கோழிக்கு போட.
ஆ, இவனுக்கு ஒரு மெருக்கின் போட்டு விட்டுறலாம். இது உடம்பு சரியில்லையாட்டு தெரியுது.
அப்படித்தான் இருக்குதா?
சாப்பிடுமான்னு தெரியலையே. இது சாப்பிடவே சாப்பிடாது. அப்படி அப்படி போட்டு அப்படி
ஒன் ஒன்றுடா.
ஒரே ஒரு ஆ ஆ ஆ சரி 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 சரி. எல்லாத்துக்கும் இந்த கிளைமேட் மாறவும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சு. எல்லாத்துக்கும் மருந்து போட வேண்டியதாக இருக்குது. ஏன்டா? ஆ ஐயே, துப்பிக்கிட்டே துப்பிக்கிட்டே.
பாவம் அது.
போரு போரு போரு, மருந்து போட்டுக்கலாம். மருந்து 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 மருந்து. மாத்திரை மாத்திரை எடு. ஏன் பூனைக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லை. ம் ம். டேய், தொலைச்சு போடுவேன் பார்த்துக்க. துப்புனேனா.
ஏன்டா பூனையை விட்டு திட்டுறீங்க?
ம் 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 போ, உள்ள போ, உள்ள போ, போ, கம்முன்னு உட்காந்துக்க.
ஆனாலும் நடக்குது.
ஆ.